கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம முதல்வரான என்ன போய் தேர்தல் பணிக்குழுவுல நியமிச்சிருக்காரு தினகரன்னு அமைச்சர் செங்கோட்டையன் கிட்டக்க புலம்பிருக்காரு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. முதல்வரா ஜெயலலிதா இருக்கும்போது இடைத்தேர்தலா இருந்தாலும் சரி, பொது தேர்தலா இருந்தாலும் சரி, மொத்த அமைச்சர்களையும் பிரச்சார களத்துல இறக்குவாங்க. தேர்தல் பணிக்குழுவையும் அமைப்பாங்க. இடைத்தேர்தலுக்கு கூட பெரிய சைஸ் குழுவா அமைக்கிறது தான் ஜெயலலிதாவோட வழக்கம். அந்த வகையில தற்போது ஆர்கே நகர் தொகுதியிலையும் பெரிய சைஸ் தேர்தல் பணிக்குழுவை தான் இறக்கிருக்கு சசிகலா குரூப். தன்னுடைய வெற்றிக்காக உழைக்கிறதுக்கு நூத்தி ஐம்பத்தி இரண்டு பேர் அடங்கிய தேர்தல் பணிக்குழுவை அமைச்சிருக்காரு தினகரன். அதுல முதல்வர் எடப்பாடியும் அடக்கம். எடப்பாடியை தேர்தல் பணிக்குழுல வச்சிருக்கிறது தற்போது சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. அதாவது மாநிலத்தின் முதல்வரா இருக்கிறவரை தேர்தல் பணிக்குழுவுல இடம்பெற செய்ய மாட்டாங்க. ஏன்னா மாநிலத்தில் நிலவக்கூடிய பல பிரச்சனைகள் குறித்து முதல்வர் கிட்டக்க உயரதிகாரிகள் ஆலோசிப்பாங்க. அப்படிப்பட்ட நிலையில ஒரு தொகுதிக்குள் முதல்வர் அடங்கிட்டாங்கன்னா நிர்வாக பிரச்சனைகள் எல்லாம் யார் கவனிக்கிறது? அது மட்டும் இல்லாம தேர்தல் பணிக்குழுவுல முதல்வரை நியமிச்சு அவரது பதவியை சிறுமைப்படுத்தி விடக்கூடாது போன்ற காரணங்களால முதல்வரை தேர்தல் பணிக்குழுவுல நியமிக்கிறத தவிர்த்துருவாங்க. ஆனா திட்டமிட்டே எடப்பாடியை சிறுமைப்படுத்திட்டாரு தினகரன் பேச்செழுந்திருக்கு. அத பத்தி எல்லாம் கவலைப்படாம எடப்பாடியை போட்டிருக்காரு தினகரன். தேர்தல் பணிக்குழுவுல தன்னையும் இணைச்சிருக்கத எடப்பாடி ரசிக்கல. செங்கோட்டையன் கிட்டக்க சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு. ஆனா ஓ paneerselvam முதல்வரா இருக்கும் போது நடைபெற்ற ஒரு இடைத்தேர்தல்ல பன்னீரையும் உள்ளடக்கிதான் தேர்தல் பணிக்குழுவை ஜெயலலிதா அமைச்சிருக்காங்க. அதே மாதிரிதான் நானும் செஞ்சிருக்கேன்னு சொல்றாரு தினகரன். எடப்பாடி உங்களுக்கு கீழே நினைச்சுக்கோங்க, அது பிரச்சனை இல்ல. ஆனா முதல்வர் பதவிக்கு மரியாதை இருக்கு இல்லையா, அதை தரலாமேன்னு சிலர் எடுத்து சொல்லியும் அலட்சியப்படுத்திருக்காரு தினகரன். அதானே, அதெல்லாம் மதிச்சிருந்தா அதிமுக இப்படி ஆயிருக்காதே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.